ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய், செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi ஏப்ரல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு twenty three four two thousand twenty four காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்கு twenty four four two thousand twenty four இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விடியற்காலை நாலு மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் sevvai peyarchi palangal. இந்த சுக்கிரன் மற்றும் sevvai peyarchi palangal உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். மீன ராசி விரயஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டதன் விளைவாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள், எதிரிகளின் செலவுகள், இப்படி ஏகப்பட்ட துரோகிகளின் செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் ஏற்பட்டது. மன நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, இப்படி குழப்பங்கள், யாராரோ பண்ணின தப்புக்கெல்லாம் நீங்கள் தண்டம் அழுதுட்டு இருந்தீங்க. இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள வராரு.
பொதுவாக செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால அந்த விரக்தி மனப்பான்மையினால் கொஞ்சம் முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபத்தை வெளிப்படுத்துறதுனால நீங்கள் எல்லாரும் உங்களை பார்த்தாலே ஒரு பயம், ஐயோ இந்தாடா ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகர் இப்போ ரீசெண்டாக நான் மறைந்து போன நண்பர் சேஷு அவர்கள், இவரை பற்றியா போய் கேட்டுட்டு வாங்க, ஐயோ அச்சோ அப்படிங்கிற மாதிரி உங்களை பார்த்தாலே நடுங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் காரணமாக உங்கள் வார்த்தைகளில் நெருப்பு தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால வாக் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அந்த வார்த்தைகளின் காரணமாக உங்களுக்கு எதிரிகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை வருது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பெயர்ச்சி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. பொதுவாக ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் மறையக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து அவருக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஸ் வளர்ச்சி அடையிறதுக்கு பார்ட் வளர்ச்சி அடைந்த பார்ட்னர் உங்கள் கூட சேர்றதுக்கு கூட்டு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் உதவியை கொடுப்பீர்கள், நண்பர்களின் உதவியை பெறுவீர்கள். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு நல்ல சோஷியல் கேதரிங்கில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு, ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. செல்வாக்கு, மரியாதை, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், எல்லா லாபமும் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரைய சனி உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பண பற்றாக்குறை ஏற்படுத்துவார். கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனால் கடன் வாங்கினா கூட அது எப்படி கட்டுறதுங்கிற ஒரு பயம் இருக்குமே தவிர அதை எப்படி கட்டுறதுன்னு நீங்கள் முடிவெடுக்க மாட்டீங்க. அதனால் கடனை குறைச்சிக்கிறது நல்லது. செலவையும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி வாங்க பண்ணிக்கோங்க. நான்காம் வீட்டு அதிபதியான புதன் ராசிலேயே இருக்கார், நீச்சமாக இருக்கார், நீச்ச பங்கமாகக்கூடிய வகையில் இருக்கார் செவ்வாயோடு சேர்ந்து, அதாவது வக்கர கதியில் இருக்கார் புதன். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவருக்கு அவர்னால உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த செலவுகள் குறைந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களின் உதவியை கொண்டு ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா டூ வீலரை விற்றுட்டு கார் வாங்குவாங்க, சிலர் பேர் காரை விற்றுட்டு டூ வீலர் வாங்குவாங்க. இந்த மாதிரி மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீட்டுக்கு போ மாற்ற மாற்றல் வாங்கி போகிறதுக்கு, இல்லை சொந்த வீட்டில் சில மாற்றங்களை செய்வது, வீட்டை அழகுபடுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த முதல்ல சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிற வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் எல்லா வயதினருக்கும் நண்பர்களால் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய, புதிய நண்பர்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இனிமையான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சங்கடங்களை தீர்ப்பதற்கென இனிமையாக பேசி உங்களுக்கு அடுத்தவங்களை கவர்ற மாதிரி பேசுறது உங்களுக்கு கைவந்த கலை. நீங்கள் பேசினாலே மகுடிக்கு மயங்கின பாம்பு போல எல்லாரும் மயங்கிடுவாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி பேசுவீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உண்மைத்தன்மையை பயன்படுத்துவது நல்லது. வெளியாள்கிட்ட கதை விட்டுக்கோங்க, வீட்டுக்குள்ளே கதை விடாதீங்க. அனாவசியமான பொய்யுரைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். அதே சமயம் குடும்ப தொழில், குடும்பத்தோட குடும்பத்தினரோட சேர்ந்த பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வருமானம் இருக்குது. உங்களுடைய கடல் கடந்த பயணம் அல்லது கடல் கடந்து வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் மீண்டும் தாயகம் திரும்பி குடும்பத்தோடு ஒற்றுமை இணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுத்துகின்றது. மே மாதத்துக்குள்ளார மீண்டும் தாயகம் திரும்புவீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அது லாபமா இல்லையாங்கிறது வந்ததுக்கப்புறம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் இடத்திலிருந்து எதிரிகளிடமும் கூட நீங்கள் அன்பு பாராட்டுவீர்கள். அவர்களிடம் கூட நீங்கள் நன் நல்ல மதிப்பை பெறுவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் நிறைய செலவு வந்துன்னு இருக்கு. குழந்தைகளுடைய செலவு, ஆரோக்கிய செலவு, தாயாரின் ஆரோக்கிய செலவு, வண்டி பராமரிப்பு செலவு, நீங்கள் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுற செலவுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் திருப்பி கடன் வாங்குற சூழ்நிலை இருக்குது. கடனை கொடுத்தாதான் கடனை அடைக்க முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சற்று முன்கோபம் சட்டு சட்டுன்னு வந்துருக்கு. கோபத்தினால வார்த்தை தடுமாற்றங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் கடல் கடந்து வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ஸோ தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தடுமாற்றம் இருந்ததுன்னா இப்பொழுது அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுடைய வியாபாரம் தொழில் முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த செவ்வாய் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் இந்த sevvai peyarchi. இந்த செவ்வாய் பயிற்சியில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் சில மாற்றங்களை செய்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் தினமும் காலையில் விநாயகர் வழிபாடு செய்யணும். விநாயகரை துதிக்காமல் எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். ஏன்னா சொந்த தந்தைக்கே தடங்களை ஏற்படுத்தினவர் விநாயகர் பெருமான் அச்சிறுபாக்கம்னு. அதனால்தான் பெருமா சிவபெருமானுடைய தேருடைய அச்சு முறிந்த இடம், அந்த அச்சிறுபாக்கத்தில் இருக்கும் தெய்வத்தை வணங்கி வாருங்கள். அந்த அச்சிறுபாக்கம் ஏற்படுவதற்கு உண்டான காரணகர்த்தாவான விநாயகரை வணங்கி வாருங்கள். விநாயகருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு தடைகளற்ற தடங்கல்களற்ற வாழ்க்கை அமைவதற்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணம்.